Hi friends, welcome to Natsathra family. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு video தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாகவே எனக்கு முடி ரொம்ப உதிருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் வெயிட் லாஸ் பண்ணதுலேருந்தா என்னன்னு தெரியல, பயங்கரமாக hair வந்து லாஸ் ஆகுது. ரொம்பவே hair வந்து லாஸ் ஆயிடுச்சுங்க. எனக்கு பின்னி போடுறதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ ஷேமாக இருக்குது. அந்த மாதிரி hair வந்து லாஸ் ஆயிடுச்சு. ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, hair வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டா hair நல்லா வளரும், hair loss ஆகிறது குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி நான் வந்துட்டு இவ்வளோ தூரத்துக்கு வேறு கட் பண்ணி வேறு விட்டுட்டேன். ஆனாலுமே hair வந்து லாஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. பட் இப்போ வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல. நான் டெய்லி வந்துட்டு ஒரு டெய்லியும் காலையில் மார்னிங் வெறும் வயிற்றுல வந்துட்டு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு முட்டை வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய hair fall கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பேக் தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதாவது ப்ரோட்டீன் பேக்கு நம்ம டாக்டர் சர்மிகா அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஸோ அதே முட்டை hair pack தான் நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். முட்டையும் முட்டையோட வெள்ளைக்கரு, சரிங்களா, மஞ்சக்கரு கிடையாது, முட்டையோட வெள்ளைக்கருவும் தயிர், இது ரெண்டையுமே ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேரில் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். பார்ப்போம் hair வந்து லாஸ் ஆகுதா இல்லை hair loss வந்து குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இது ஒரு சின்ன சேலஞ்ச் மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் கேட்காத hair loss இந்த ப்ரோட்டீன் hair pack கேட்குதா அப்படிங்கிறத நான் வந்து லைவாகவே உங்களோட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கும் இருக்கு இல்லையா? ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சின்ன video, சேலஞ்ச் வீடியோவாக இருக்கும். ஸோ நான் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் அந்த ப்ரோட்டீன் பேக்கை வந்து hair ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. ஏன்னா இது வந்து ஹேரை வந்து ரொம்ப ட்ரை ஆகும்னு சொல்கிறாங்க. அப்ளை பண்ணும்போதே எனக்கு வந்து பயங்கர hair வந்து வந்துருச்சு. பாப்போம் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தோடனே தெரியாது. நான் இன்றைக்கி மத்தியானம் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா நாளைக்கு ரிசல்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன் நான்ட்டு. பாப்பா எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
கண்டிப்பாக எனக்கு hair loss வந்து ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்காக நான் கேர்டும் எக்கோட ஒயிட்டும் நான் வந்து எடுத்திருந்தேன் இல்லையா, அந்த எக்கோட ஒயிட்டை நம்ம எடுத்துகிட்டு எல்லோவை மட்டும் அந்த மஞ்சக்கருவை மட்டும் அப்படியே வச்சுருந்தோம். அதை நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் நான் வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு வந்துட்டேன். ப்ளெயின் ஆம்லேட் மாதிரி போட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஆயிலு, உப்பு, மிளகுத்தூள் இதை மட்டும் போட்டு நான் வந்து எட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கேர்டு இருந்துச்சு இல்லையா, ஸோ அதை வந்து நான் மோர் மாதிரி நான் அடிச்சிட்டு வந்துட்டேன். இது ரெண்டத்தையும் நம்ம வந்து ட்ரிங்காக வந்து குடிப்போம். நம்ம உள்ளுக்குள்ளே வந்து நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம எப்போயுமே hair வந்து லாஸ் ஆகுது, ஹேரில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம வந்து இன்டேக்காகவும் நம்ம வந்து ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ரிச்சாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் தான் அது வந்து ஸ்டாப் ஆகும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து பேக் கேமராவில் நான் வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து அந்த மஞ்சக்கருவை வந்து ஆம்லேட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வந்துருக்கேன். அதாவது உப்பு பெப்பர் மட்டும் போட்டு அதுக்கப்புறமா மீதி இருந்த அந்த கேர்டை வந்து நான் மோர் மாதிரி அடித்து எடுத்து வந்திருக்கேன். இதை வந்து நம்ம குடிக்கலாம். ஸோ நம்ம ஹேரில் வந்து பேக் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அது ஒரு 10 மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை வந்து நம்ம சாப்பிட்றலாம், சரிங்களா? இப்போ நம்ம அப்ளை பண்ணி கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன், சரிங்களா? hair வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பட் பயங்கரமாக hair loss ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரீம் லெவலில் எனக்கு hair loss ஆகுது. பார்ப்போம், வாஷ் பண்ண உடனே தெரியாது, தொட்டாலே முடி வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன்.
பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு, இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்பயுமே ஒரு பேக் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே hair loss ஆக தான் செய்யும். நார்மலாக இருக்கிறவங்க, நார்மல் hair இருக்கிறவங்க பேக் போட்டாலே hair loss ஆக தான் செய்யும். நமக்கு வந்து ஆல்ரெடி hair loss ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அப்போக்கிங்க நம்ம வந்து ஒரு பேக் போடும்போது கண்டிப்பாக அது ட்ரை ஆகும்போது hair loss ஆக தான் செய்யும். ஸோ அது மாதிரி எனக்கும் hair loss ஆகிருக்கு. பார்ப்போம், இன்றைக்கி தானே நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம், ஒரு 3 டேஸ் பார்ப்போம். இதே மாதிரியே hair loss ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக இதை யாருமே ட்ரை பண்ணாதீங்க அப்படி தான் சொல்லுவேன். ட்ரை பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி hair loss இல்லை, உங்களோட hair வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பட் ஆல்ரெடி உங்கள் hair loss இருக்குது அப்படின்னா, hair fall ரொம்ப இருக்குன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ண வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ hair வந்து லாஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. எனக்கு நான் வந்து உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த video கீழே வந்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நம்ம வந்து 3 டேஸ் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம hair pack போட்டு ஃபர்ஸ்ட் டே. ஸோ நம்ம அப்ளை பண்ண அந்த ட்ரைனஸ்னால கூட hair இவ்வளோ லாஸ் ஆகலாம். இதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. பார்க்கலாம், இன்னும் ஒரு 2 டேஸ் வந்து பார்க்கலாம். இதே மாதிரியே hair loss ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாருமே ட்ரை பண்ண வேண்டாம். அதாவது hair loss இருக்கிறவங்க, ஹேரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த video பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான vlogs எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட Natsathra family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.